Vaara Valam வலம் வரும் உலகம்.
Vaara Valam செய்திகள். மோட்டார் சைக்கிளில் மதகு ஊடாக குடும்பத்தோடு ஆற்றை கடக்க முற்பட்ட குடும்பஸ்தர் நீரில் அடித்துச் செல்லப்பட்டு பரிதாபகரமான முறையில் உயிரிழப்பு. நிந்தவூரில் சம்பவம். இனி விரிவான செய்திகள். நிந்தவூர் ஆலையடிக்கட்டு பிரதேசத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் மோட்டார் சைக்கிளில் மதகு ஒன்றினூடாக ஆற்றை கடக்க முற்பட்ட வேளையில் நீரில் அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நிந்தவூர் ஆலயக்கட்டில் கணவனும் மனைவியும் பிள்ளையுடன் மோட்டார் சைக்கிளில் ஆற்றை கடக்க முற்பட்ட வேளையில் ஆற்றில் விழுந்து தண்ணீரில் மூழ்கிய நிலையில் மனைவியும் பிள்ளையும் உயிருடன் மீட்கப்பட்டுள்ள அதேவேளை கணவன் காணாமல் போன நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நீரில் மூழ்கி உயிரிழந்தவர் அப்பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயது இக்ராம் என்ன அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் வெளிநாட்டில் தொழில் புரிந்து வந்த இவர் சில நாட்களுக்கு முன் நாடு திரும்பியிருந்த நிலையில் இன்றைய தினம் இந்த அனர்த்தத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.